RJ Aura Classes-க்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறோம். இது Day ten. இன்னைக்கு நம்ம வகைப்பாட்டு துணைக்கருவிகள் பத்தி பார்க்க போறோம். வகைப்பாட்டு துணைக்கருவிகள், அதாவது Taxonomical Aids-னா என்னதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றேன். வகைப்பாட்டு துணைக்கருவிகள் என்பது உயிரினங்களை அடையாளம் காணவும், அதாவது Identification, பெயரிடவும், அதாவது நேமிங், மற்றும் வகைப்படுத்தவும், அதாவது கிளாசிஃபிகேஷனுக்கு உதவும் கருவிகளாகும். உலர் தாவரகம், அதாவது Herbarium என்பது தாள்களில் ஒட்டப்பட்டு, அதாவது ஷீட்ஸ், உலர்த்தி பாதுகாக்கப்பட்ட தாவர, அதாவது டிரைட் பிளான்ட்ஸ் மாதிரிகளின் தொகுப்பாகும்.
தாவரவியல் பூங்காவில், அதாவது Botanical Garden, ஆய்வுக்காக அறிவியல் முறைப்படி, அதாவது சயின்டிஃபிக் ஸ்டடிக்காக அமைக்கப்பட்ட உயிருள்ள தாவரங்கள், அதாவது அரேஞ்ச்ட் லிவிங் பிளான்ட்ஸ் உள்ளன.
அருங்காட்சியகம், அதாவது Museum, பாதுகாக்கப்பட்ட தாவர, அதாவது பிரிசர்வ்டு பிளான்ட்ஸ் மற்றும் விலங்கு, அதாவது அனிமல் ஸ்பெசிமென்ஸ் மாதிரிகளை ஜாடிகளிலோ, அதாவது ஜார், அல்லது உலர் வடிவிலோ, அதாவது ட்ரை ஃபார்ம்ல சேமித்து வைக்கிறது.
விலங்கியல் பூங்காவில், அதாவது Zoological Parks, உயிருள்ள விலங்குகள் ஆய்வுக்காக, அதாவது ஸ்டடி, பாதுகாப்பான சூழலில், அதாவது புரொடெக்டட் கண்டிஷன்ஸ் வைத்து பராமரிக்கப்படுகின்றன, அதாவது மெயின்டைன் பண்றது.
திறவுகோல்கள், அதாவது Key மற்றும் தனிவரை நூல்கள், அதாவது Monograph, பண்புகளின், அதாவது கேரக்டரிஸ்டிக் அடிப்படையில் உயிரினங்களை அடையாளம், அதாவது ஐடென்டிஃபை பண்ண உதவுகின்றன.
இந்த டாபிக் ஸ்கூல் எக்ஸாம்ஸுக்கும் நீட் ஃபவுண்டேஷனுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நாளைக்கு கிளாஸ்ல இன்னும் தெளிவா பாப்போம். Paid Batches ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட்ஸ்ல இருக்கிற ஃபார்மை ஃபில் பண்ணுங்க. Thank you.